ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். தீபாவளி வேலை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நானும் ஒர்க்கை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, நேற்று நிறைய ப்ளவுஸ்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நைட்டே முடிவு பண்ணி வச்சுட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 12 மணிக்கு தான் நான் வந்து ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணுறேன். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க்லாம் இருந்துச்சு. சரி ஃபஸ்ட்டு நம்ம அதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச்சிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா வீடியோ போட்டு ரொம்ப நாளாக ஆகுதுல்ல, அதனால் சரி கொஞ்சம் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி காலையிலேயே ஒர்க் பண்ணேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கட் பண்ண ப்ளவுசஸ் எல்லாமே காட்டுறேன் உங்கள்கிட்ட. இப்போ பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் ஒரு வித்தியாசம் வந்து உங்களுக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம கட்டிங் டேபிள் வந்து செஞ்சுருக்கோம். ஸோ இதுதான் அந்த கட்டிங் டேபிள். நல்லா பெருசு தான், சின்னதுலாம் கிடையாது, நல்லா பெருசாக தான் செஞ்சுருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மேக்ஸிலாம் மோஸ்ட்லி வந்து ஃபுல் சர்க்கிள் ஹாஃப் சர்க்கிள்க்குலாம் மடிச்சு போடுறோம்ல, அப்போல்லாம் வந்து தரையில் உட்காந்து பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி அதனால தான் கொஞ்சம் பெருசாக செய்யலாம் அந்த மாதிரி ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம கட் பண்ண துணியெல்லாம் வந்து இப்போ சின்ன டேபிளாக இருக்கா, கட் பண்ணுறோம் அடுத்து எங்கேயாச்சும் வைக்கிறோமா அந்த மாதிரி இருக்குது. இதுவே கொஞ்சம் பெருசாக செஞ்சோம்னா அது வந்து அந்த இடத்துலயே, இப்போ நான் கட் பண்ணுற இடம் கொஞ்சம் ப்ளைனாக இருக்கும். இந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா துணி வச்சுருப்பேன். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயே வந்து ஒரு 8 ப்ளவுஸ் கிட்ட நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். தச்ச ப்ளவுஸும் வச்சுருக்கேன், அதாவது ஆல்ரெடி தச்சு முடித்த ப்ளவுஸும் வச்சுருக்கேன், கொஞ்சம் திங்ஸும் வச்சுருக்கேன். எல்லாமே போக எனக்கு கட் பண்ணுறதுக்கும் இங்கே டேபிள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு செய்ய சொன்னோம். நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, எனக்கு இந்த டேபிள் கலர் வந்து கொஞ்சம் கட்டிங்கில் கரெக்டாக கிளியராக தெரியலை, அதனால் கொஞ்சம் கலர் மாற்றுங்க, ஒயிட்டில் போடுங்க, கொஞ்சம் டேபிளை மாற்றுங்க அந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த டேபிள் வந்து நான் மாற்றிட்டேன். எனக்கு என்னென்னா ரெடிமேடாகவும் டேபிள் இருக்குது, இருந்தாலுமே அது வந்து கொஞ்சம் நம்ம கேட்குற சைஸில் கிடைக்க மாட்டேங்குது. அதே மாதிரி அந்த கம்பிலாம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிலாம் சொல்ல முடியாதுல்ல. ஸோ நம்மளே வந்து செஞ்சோம், நம்ம வீட்டில் ஆளுங்க வச்சு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தேவையான அளவுக்கு கரெக்டாக கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து மொத்தமாக நான் இப்போதைக்கு எவ்வளோ செலவு பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே உள்ள கம்பி எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே நாங்கள் மாடியில் ஷீட் போட்டோம்னு சொன்ன பாருங்கள், அதில் மிச்சமான கம்பி எல்லாமே. ஸோ அந்த 4 கம்பி, அந்த கம்பி எடுத்து டேபிளுக்கு கீழே வச்சாச்சு. அப்புறம் அந்த சைடில் மட்டும் கொஞ்சம் லென்த்துக்காக கொஞ்சம் அது மட்டும் வைக்க வேண்டியது இருந்துச்சு, அது மட்டும் கடையில் வாங்கிக்கிட்டோம். இது எல்லாமே சேர்த்து அந்த டேபிளுக்கு மேலே வந்து பலவை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, சாரி அந்த கம்பிக்கு மேலே பலவை போட்டிருக்காங்க பாருங்கள், அது வாங்கணும் தனியாக. எப்படியும் கிட்டத்தட்ட ஒரு 4500 5000 ரூபாக்குள்ளே வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பலவை மட்டும் 2800 ரூபா வந்துச்சு. அதை எடுத்துகிட்டு வர்றதுக்கு, அங்கேருந்து கடையிலேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்கு அதெல்லாம் சேர்த்து ஒரு 3300 அந்த ரேட்டில் வந்துச்சு. எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். அதான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா இருந்தால் ஆள்கூலி இல்லாமல் அந்த டேபிளுக்குள்ள செலவு மட்டும் வந்தது, அந்த பொருளோட காசு மட்டும் பார்த்தீங்கன்னா 5000 கிட்ட வந்திருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு இந்த ரெட் கலர் ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ தான் நான் வந்து தைக்கிறதுக்கே உட்காந்தேன். உட்காந்த நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் வந்துச்சு. சரி அப்படியே அதை படிச்சுக்கிட்டே அப்படியே ஒர்க்கை வந்து அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் பாட்டு வேறு போடுவேன்னா பாட்டு போட்டுட்டு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு செல்லில் வச்சுட்டு நான் வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வரைக்கும் நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரி இப்போ நான் கட் பண்ணி வச்சிருக்க எல்லா ப்ளவுஸுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு கஸ்டமர் வந்து அளவு கொடுத்துருந்தாங்க. அளவு கொடுத்து அவங்களுக்கு இதை ஸ்டிச் பண்ணி கேட்டிருந்தாங்க.
நம்ம மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம் பாடியில். ஓகே, இதை வந்து நம்ம இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாடி மெஷர்மெண்ட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஒர்க் இருக்கட்டும், ஒர்க் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். கட் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும், ஸ்டிச் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கும். சரி, ஃபஸ்ட்டு நம்ம இதையே ஆரம்பிக்கலாம். அதுவும் இல்லாமல் இந்த ரெட் கலரில் இருக்குது, கொஞ்சம் மங்களகரமாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் எந்த ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படிங்கிறதுலேயும் இருக்குல்ல. சரி, இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். லைனிங்காகவும் இருக்குது. அதேமாதிரி இவங்க கொடுத்துருக்க துணி வந்து பார்த்திங்கன்னா காட்டன் துணி தான். அதுக்கே லைனிங் கொடுத்து வைக்க சொல்லியிருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதும் ஈஸியாக முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால இதை ஃபஸ்ட்டு பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ இன்னொரு விஷயம், இப்போ மொத்தமாக நம்ம ஒரு 10 ப்ளவுஸு 15 ப்ளவுஸு இந்த மாதிரி கட் பண்ணி வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரே ஆளோடது கிடையாது எல்லாமே, ஒவ்வொரு ஆளும் 2 1 3 அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி வச்சோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இவ்வளோ தான் கட் பண்ண முடியும் அப்படின்னா ஒரு 4-5 இல்லை 10 அந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கும்போது என்ன ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இது வந்து ஒரு கஸ்டமர் கொடுத்த ப்ளவுஸு. இப்போ இன்னொரு கஸ்டமர் வந்து இதே கலர்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணலாம், இந்த ப்ளவுஸை ஃபஸ்ட்டு தைச்சிட்டு அடுத்து அவங்களோடத தைக்கலாம். ஏன் பார்த்தீங்கன்னா நம்ம நூல் வந்து அடிக்கடி மாற்றிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஸோ ஒரே கலரில் இருந்துச்சு அப்படின்னா டக் டக்குன்னு நம்ம வந்து நூல் மாற்றாமல் டக் டக்குன்னு அது வந்து முடிக்கலாம். அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அட்வான்டேஜாக இருக்கும். அதனால் அப்படி நீங்கள் ஒரு வேளை நிறையா இருந்துச்சுன்னா கூட இப்படி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் டேபிள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? ஆக்சுவலாக நான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரூமில் தான். ஆனால் ரூமில் வந்து இப்போ நான் டேபிள் போட்டிருக்கேன்னா அதை எடுத்துட்டா கூட அந்த டேபிளை கொண்டாந்து இதில் போட முடியாது. ரொம்ப டேபிள் வந்து பெருசாக இருக்குது. இன்னொன்று வந்து அதை போட்டோம் அப்படின்னா இந்த 2 மிஷின் வைக்கணுமா, அந்த மிஷினும் வைக்கணும், இந்த மிஷினும் வைக்கணும், 2 மிஷின் ஓடணும், அந்த டேபிளையும் வைக்கணும். அப்புறம் அதுக்கப்புறம் நைட்டு தூங்கும்போது இதை நவுத்தி விட்டு நாங்கள் இங்கே படுக்கணும் அப்படிங்கிறப்ப, தூங்கணும் அப்படிங்கிறப்போ எங்களுக்கு இடமே இந்த இடத்துல பத்தாது. ஃபஸ்ட்டு அந்த டேபிளை எடுத்துகிட்டு வந்து உள்ளே போட முடியாது, பத்தவே பத்தலை. அதனாலேயே சரி வேண்டாம் அப்படின்ட்டு ஹால்லேயே போட்டாச்சு. அதுவும் கொஞ்சம் சௌரியமாக தான் இருக்குது. இவ்வளோ நாளாக வந்து பார்த்திங்கன்னா மாடியில் கிடந்துச்சு. ஒரு ஒரு எப்படியும் ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே டேபிள் ரெடி பண்ணியாச்சு. அது வந்து மாடியிலே தான் கிடந்துச்சு. கீழே தைக்கலாமா இல்லை மேலே தைக்கலாமா அப்படிங்கிற குழப்பத்திலே இருந்துச்சு. ஆனால் மேலே வந்து ஷீட்டு போட்டிருந்தாலுமே ரொம்ப ரொம்ப வேர்க்குது, அவியுதா. அதனால சரி வேண்டாம், மேலே வேண்டாம், நம்ம தைக்கிறதே ஏனா தானோன்ட்டு தைச்சிக்கிட்டு இருக்கோம். ஏனா தானோ மீன்ஸ் எப்படி சொல்கிறது, ஒரு எண்ணமே இல்லாமல் ஒரு அளவுக்கு ஒரு மாதிரி நம்ம கொஞ்ச நேரம் தைச்சாலும் அதுக்கப்புறம் ஏன்டா அப்படிங்கிற மாதிரி ஆகும். அப்படி தூக்கம் வர மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியாக சோம்பேறித்தனமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்ல. இதில் இப்போ வீட்டில் உட்காந்துருக்கும் போதே இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம கொண்டு போய் மாடியில் வச்சு வேர்க்க விறுவிறுக்க தைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது சுத்தமாக செட் ஆகாது. ஒரு ப்ளவுஸ் தைக்கிட்டு வேர்த்து உடம்பு பூரா வேர்த்து போயிட்டுனா அதுக்கப்புறம் உங்களுக்கு டயர்ட் ஆகிடும். ஸோ ஒன்றுமே பண்ண முடியாது. இங்கே 3 ஜாக்கெட் தைச்சோம்னா அங்கே ஒன்று தைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். சரி வேண்டாம், நம்ம இங்கேயே போட்டுருவோம், வீட்டிலேயே போட்டுருவோம் உள்ளேயே அப்படிங்கிற மாதிரி இங்கேயே ரெடி பண்ணி போட்டாச்சு. ஆனால் அந்த டேபிளை மட்டும் இறக்கிட்டே வரல. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் இதுக்கு விடிவு காலம் வந்திருக்கு, இறக்கியாச்சு எப்படியோ. இறக்குன நாளைக்கு, இன்றைக்கி இல்லை, நேற்று நைட்டே, நேற்று சாயங்காலமே வந்து இறக்கிட்டோம். ஸோ இறக்குனதுலேருந்து அந்த மொத்தமாக நான் இவ்வளோ ப்ளவுஸ்லாம் கட் பண்ணி வைக்க மாட்டேன். இருந்தாலும் இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை தான் நான் இந்த மாதிரி 15 ப்ளவுஸு 10 ப்ளவுஸ் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 கல்யாணம் ஒரே ஊரில் நடந்துச்சு அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, 3 நாள் தூங்காம கிடந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அப்போ தான் அந்த மாதிரி 15 ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் இப்போலாம் அந்த மாதிரிலாம் பண்ணதில்லை. சும்மா டேபிள் வந்துட்டுல புதுசாக ஒரு பொருள் வந்துச்சுன்னா அதில் ஒர்க் பண்ணி பார்க்கணுன்ட்டு ஆசையாக இருக்கும்ல, அந்த மாதிரி வச்சு நான் பாட்டுக்கு சவுட்டி எறிஞ்சிட்டேன். 15 10 ப்ளவுஸ் மொத்தமாக வந்து கட் பண்ணி போட்டேன். நேற்று போட்ட வீடியோவில் வந்து நிறைய பேர் இன்னுமே எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து வரலை அப்படிங்கிற மாதிரி, அதாவது தீபாவளி ட்ரெஸ்ஸஸ்லாம் எதுவும் கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டில் சொல்லியிருந்தீங்க. கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் வந்து கரெக்டாக தீபாவளி அன்னைக்கு ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடிலேருந்து தான் அதிகமாக வர ஆரம்பிக்கும். சில பேர் மட்டும்தான் கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்து வைப்போம் அப்படிங்கிற மாதிரி எடுப்பாங்க. மோஸ்ட் ஆஃப் the people வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாளைக்கு முன்னாடி, 4 நாளைக்கு முன்னாடி தான் எடுப்பாங்க. நாங்களே அப்படிதாங்க, கொஞ்சம் அந்த டைமில் தான் போய் எடுப்போம். ஸோ அந்த டைமில் எடுக்கிறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அந்த டைம்லலாம் கண்டிப்பாக ஆர்டர்ஸ் வந்து வரும். அதனால் கவலைப்படாமல் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஓகே, நான் இன்றைக்கி நடந்த கதையை சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி கரண்ட்டு வந்து, அதான் மழைக்காலம் வந்தாலே மோஸ்ட்லி கரண்ட்டு வந்து போயிட்டு போயிட்டு தான் வரும். இப்போ 2 நாளாக எங்கள் ஊரில் மழை பெஞ்சிகிட்ருக்கு. அதனால் கரண்ட்டு இருக்கிறப்பெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தச்சு வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். இந்த ஒரு ப்ளவுஸு ஸ்டிச் பண்ண கட்டியுமே 4-5 தடவை கரண்ட்டு போயிட்டு போயிட்டு வந்துச்சு. சரி, அந்த டைமை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுனால என்ன பண்ணேன் அப்படின்னா, கரண்ட்டு போகிற டைம்லலாம் இன்னுமே நிறைய பேர் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்கல்ல, சரி அதெல்லாம் கட் பண்ணி வைப்போம், கரண்ட்டு இருக்கும்போது தப்போம், கரண்ட்டு இல்லாதப்போ வந்து கட் பண்ணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி வந்து நான் பிளான் பண்ணது எத்தனை ப்ளவுஸு, 10 ப்ளவுஸ் இன்றைக்கி வந்து பிளான் பண்ணேன். ஆனால் கம்ப்ளீட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா 3 ப்ளவுஸ் தான் கம்ப்ளீட் பண்ணேன். ஒரு லைனிங் ப்ளவுஸும் 2 நார்மல் ப்ளவுஸும் தான் கம்ப்ளீட் பண்ணேன். ஏன்னா கரண்ட்டு வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. அதனால் கட்டிங் ஒர்க்கும் இதுக்கும் மாற்றி மாற்றி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் டைமில் சரி 12 மணிக்கு தான் நான் ஆரம்பித்தேன். 12 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் இந்த 3 ப்ளவுஸும் வந்து ஸ்டிச் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு, ஏன்னா கரண்ட்டு போயிட்டு வந்ததுனால. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 வந்து ஒருத்தவங்க சாரீலாம் ஓரம் அடிக்க எடுத்துகிட்டு வந்தாங்களா, சரின்ட்டு அவங்களுக்குலாம் சாரீலாம் ஓரம் அடித்து கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வெட்டி நாயம் பேசிட்டு அதுக்கப்புறமா ஒரு 6 மணி போல் மறுபடியும் ஸ்டிச் பண்ண உட்காரலாம், மிஷினில் உட்காரலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அந்த நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கஸ்டமர் வந்து சுடிதார்லாம் இருக்குது பார்த்தீங்களா, டாப்பு, அந்த டாப்லாம் வந்து பிடிக்கிறதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா தையல் ஓட்டுவோம்ல, அந்த ஏற்கனவே அடித்த தையலே திரும்ப தையல் போடுவோம் பார்த்தீங்களா, அவங்க போட்ட தையலில் அதெல்லாம் போடுறதுக்காக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சரின்ட்டு அவங்களுக்கு ஒரு 10 டாப்பு 2 பேண்ட்டு இதெல்லாம் அவங்க சொன்ன அளவுக்கு நாங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி முடிக்க கட்டியுமே டைம் வந்து பார்த்திங்கன்னா 9 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஒர்க் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணவும் எனக்கு தோணலை. ஏன்னா வந்து ரொம்ப டயர்ட் ஆகிட்டு. ஏன்னா கரண்ட் இல்லை ஓகே, ஆனால் ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தேன். கட்டிங் அப்புறம் ஸ்டிச்சிங் இந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒர்க் பண்ணிட்டு இருந்ததால எனக்கு கொஞ்சம் பாடி டயர்ட் ஆகிட்டு. சரின்ட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் ஒர்க் எல்லாமே அனுப்பியிருப்பாங்க. ஸோ தீபாவளி டைம் அப்படிங்கிறதுனால எனக்கு பகலில் எனக்கு கொஞ்சம் ரிப்ளை பண்ணுறதுக்கு எனக்கு டைமே கிடைக்க மாட்டேங்குது. அதனால் சரி நைட்டில் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிடணும் அப்படிங்கிறதுனால இப்போ நைட்டில் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். பகல்லையுமே சில சில ஸ்டூடெண்ட் வந்து அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி சொன்னாங்கன்னா அவங்களுக்குமே உடனே உடனே ரிப்ளை போயிட்டு தான் இருக்குது. அதாவது நான் கொஞ்சம் எனக்கு டைம் கிடைக்கிற டைம்லலாம் ரிப்ளை பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். சுத்தமாக முடியாது அப்படிங்கிற டைமில் வந்து நான் நைட்டில் வந்து எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கு அப்புறமா இந்த இப்போ நான் எடிட் பண்ண வீடியோஸ் அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வந்து நான் அப்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து படுக்கிறதுக்கு நைட்டு எப்படியும் 12 1 மணி ஆகிடும். ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி முடித்த பிறகு எடுக்க கூட எனக்கு டைம் இல்லை, வீடியோ எடுக்க டைம் இல்லை. சரின்ட்டு ஒரு ப்ளவுஸை மட்டும்தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸ் தான் அது. கம்ப்ளீட் பண்ண பிறகு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.